ஒரு அழகான சின்ன கிராமத்துல மின்னி என்ற ஒரு இனிமையான குழந்தை வாழ்ந்தாள். அவளுக்கு மலர்கள், தத்தளிக்கும் வண்ணத்துப் பூச்சிகள் இவையெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அன்று காலை அவள் காட்டுக்குள் போகும் வழியில் ஒரு வித்தியாசமான ஒளி தெரிந்தது. அந்த ஒளியை பின்தொடர்ந்த மின்னி ஒரு மின்னும் மந்திர மரத்தை பார்த்தாள். அதே சமயம் அந்த மரம் மெதுவாக பேச்ச ஆரம்பித்தது. மின்னி, எனக்கு உன் உதவி வேணும். மின்னி ஆச்சரியப்பட்டாலும் பயப்படாம நிதானமா கேட்டாள். மந்திர மரம் சொன்னது, எங்கள் காட்டின் வண்ணமெல்லாம் மறைந்து போயிருச்சு. கிராப்னு ஒரு மிஸ்சிவஸ் பிசாசு அதை எடுத்து கொண்டு போச்சு. வண்ணமில்லாத சோகமான காடை பார்த்த மின்னி உடனே உதவி செய்ய முடிவு செய்தாள். அவள் நீல நதியை கடந்து புது வழிகளை தேடிக்கொண்டே சென்றாள். அங்க ஒரு குட்டி அணில் அவளுக்கு வழி காட்டியது. இங்கிருந்து வலது பக்கம் போ என்றது. அப்பிறகு ஒரு பெரிய பூமிருகம் அவளை ஒன்றும் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தது. மின்னி அதை கையால் தட்டி அமைதிப்படுத்தினாள். அவள் மலை ஏறி குகைக்கு போகும் பாதையை கண்டுபிடித்தாள். அந்த இருண்ட குகையில்தான் கிராப் இருந்தான். கிராப் வண்ணக்கல்லை பிடிச்சுக்கிட்டு சிரித்தான். ஹிஹி, வண்ணம் எனக்குத்தான். மின்னி அவனிடம் மெதுவாக சொன்னாள், வண்ணம் உனக்கே இல்லை, எல்லாருக்கும் வேணும். நீயும் நம்மோட நண்பன்தானே? மின்னியின் மென் குரலை கேட்டு கிராப் மனம் உருகி வண்ணக்கல்லை கொடுத்தான். மின்னி மகிழ்ச்சியாக ஓடி வந்து அந்த மந்திரக்கல்லை மரத்தின் மேல் வைத்தாள். அந்த நொடியிலே காடு மின்னி மின்னி பிரகாசித்தது. வண்ணமெல்லாம் திரும்பிவிட்டது. மலர்கள் துள்ளின, பறவைகள் பாடின. கிராப் கூட சந்தோஷமா ஆடினான். இதுவே மின்னியின் நட்பு, துணிவு, அன்பு நிறைந்த மந்திர கதை. The end.